லாங்குவேஜ்னா எதில் இது கஷ்டம்? எந்த லாங்குவேஜ் கஷ்டம்?
ஃப்ரெஞ்ச்.
ஃப்ரெஞ்சு தான் உங்கள் லாங்குவேஜா?
And the
ஆமாம், தான் நான் எடுத்திருக்கேன்.
தமிழ் கிடையாது.
second board, we have IGCSE,
நான் தமிழ் எடுக்கல.
எடுக்கல.
ICSE.
பள்ளி மாணவர்கள் தொழில் முனைவோர்களாக மாறுவதற்கான வழிகாட்டு நிகழ்ச்சியில்தான் இந்த தந்தை மகன் நெகிழ்ச்சி சம்பவம். பள்ளி மாணவர்களின் சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு சான்றிதழ் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. தன் மகன் போட்டியாளராக பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மகனுக்கு சான்றிதழ் வழங்கிய மகிழ்வோடு அவரை தோளை தட்டிக் கொடுத்து நெகிழ்ந்திருக்கிறார். அமைச்சர் அன்பில் மகேஷின் இளைய மகனான கவின் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள இன்டர்நேஷனல் பாடத்திட்டத்தின் கீழ் செயல்படும் பள்ளியில் படித்து வரும் நிலையில் நிகழ்ச்சியில் இன்சூரன்ஸ் மற்றும் வங்கிக் கடன் சார்ந்த தொழில்நுட்பங்கள் குறித்த ஆய்வை மேற்கொண்டு சமர்ப்பித்திருக்கிறார். தந்தையின் கையால் சான்றிதழ் வாங்கி சக நண்பர்கள் மத்தியில் பூரிப்பில் அமர்ந்திருந்த கவின் தன் தந்தை அமைச்சராக சிறப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் தான் தன் பள்ளியில் மொழி பாடமாக பிரெஞ்சை தேர்வு செய்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
IGCSE syllabus easiest math, கஷ்டமான லாங்குவேஜ்.
மேக்ஸ் உங்களுக்கு ஈஸி, நல்லா வருமா?
ஆமாம், எனக்கு மேக்ஸ் ஈஸி.
லாங்குவேஜ்னா எதில் இது கஷ்டம்? எந்த லாங்குவேஜ் கஷ்டம்?
ஃப்ரெஞ்ச்.
ஃப்ரெஞ்சு தான் உங்கள் லாங்குவேஜா?
And the
ஆமாம், தான் நான் எடுத்திருக்கேன்.
தமிழ் கிடையாது.
second board, we have IGCSE,
நான் தமிழ் எடுக்கல.
எடுக்கல.
ICSE and IB.
ஓ, French அவ்வளோ கஷ்டமாக இருக்கா?
The board winners are
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா.
Okay okay okay. இப்போ இது வரைக்கும் எடுத்த மார்க்லாம் சப்ஜெக்டில் எப்படி எடுத்திருக்கிறீங்க?
GD School, the Alam International School. Sorry, GD School and APS Global School for 50,000.
தெரியல, இப்போ எக்ஸாம் வருது. so
சரி, உங்கள் அப்பாவை பற்றி சொல்லுங்கள். ஒரு கல்வி அமைச்சர் உங்கள் father, education minister, அதை பற்றி சொல்லுங்கள்.
And then the board runners are Lakshmi School, the Alam International
weird கொஞ்சம்.
எப்படி பண்ணுறாரு?
School,
நல்லா பண்ணுறாங்க.
ஆ,
I know that.
and the board second
Okay,
எதெல்லாம் பிடிச்சிருக்கு உங்கள் அப்பாவுடைய ஒர்க்கில்?
runner-up are SV Heights Global School,
அது like I can't say one trait. எல்லாம் பிடிச்சிருக்கு.
எல்லாம்.
முந்தைய நாள் இரவில் தான் பங்கேற்க இருக்கும் நிகழ்ச்சி குறித்து கூறி சிலாகித்த மகனை மறுநாள் அந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்று மகிழ்வித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பின்னர் தானும் ஓர் தந்தை என்ற ஸ்தானத்தில் நிகழ்ந்த இந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.